சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரிய கருணையினாலே இந்த ரமலானுடைய 13வது தராவியை நிறைவேற்றுவதற்கான பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம்மவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். வல்ல ரஹ்மானுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நான்கு விதமான படைப்புகளை நம்ம சொன்னோம். அல்லாஹ் நாலு விதமாக படைச்சிருக்கான்னு சொன்னோம். முதல்ல மலக்குமார்கள், பாவமே செய்யாதவர்கள். ரெண்டாவது ஷைத்தான்கள். யாரு? ஷைத்தான்கள், பாவம் மட்டுமே செய்யக்கூடிய படைப்பு. மூணாவது என்ன சொன்னோம்? பாவமும் நன்மையும் தீமையும் செய்யக்கூடிய மனிதர்கள் மூணாவதா படைச்சு. அடுத்து பாவம்னா என்னானே தெரியாது, நல்லதும் செய்யும், சில நேரங்கள் நான் பழக்கி வச்சா கெட்டதும் செய்யும். அது என்னது? மற்ற உயிரினங்கள். மற்ற உயிரினங்களுக்கு பாவம் நல்லது கெட்டது தெரியுமா? தெரியாது. இந்த நாலு விஷயங்களை நாம் நேற்று சொன்னோம். சரி, இன்னைக்கும் அதே போல ஒரு நாலு செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நான் சொல்றேன் பாருங்க. பாவம் செய்கிறான் மனுஷன் தான். இப்போ மற்ற படைப்புகள்லாம் விட்டுருவோம் நம்ம. மனுஷன் பாவம் செய்கிறானா? பாவம் செய்யக்கூடியவர் தானே. அந்த பாவம் செய்கிற விஷயத்துல மனிதன் நாலு விதமா இருக்கான். எத்தனை விதமா இருக்கான்? பாவம் செய்கிற விஷயத்திலையும் மனிதன் எத்தனை விதமா இருக்கான்? நாலு விதமா இருக்கான். எப்படி? முதல்ல ஒரு செய்தி பாருங்க. தான் செய்த தவறு அது சரியா அப்படின்னு சிந்திக்கவே மாட்டான். தான் செய்த காரியம் அது தவறு தான், ஆனா அதை சிந்திப்பானா அப்படின்னு சொன்னா அதெல்லாம் அவனுக்கு ஒன்றும் தெரியாது. எதையோ செய்யணும், அவ்வளவுதான், செஞ்ச முடிஞ்சு போச்சு. அது சரியா தவறா சிந்திக்கவே மாட்டான். அப்படி ஒரு மனிதன் அவன் பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஆனா அவன் என்ன செஞ்சுக்கிட்டு இருப்பான்? பாவம் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அவன் சிந்திக்கவே அவனுக்கு தெரியாது, சிந்திக்கவே அவனுக்கு தெரியாது. இப்படி ஒரு பாவம் செய்யக்கூடியவன். ரெண்டாவது, தவறு செய்துவிட்டு வருத்தப்படுவான். பாவத்தை செஞ்சுட்டு என்ன செய்வான்? ஆஹா, செஞ்சிட்டோமே, இந்த பாவத்தை செஞ்சிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறத ரெண்டாவது விதம். பாவத்தை செய்துவிட்டு வருத்தப்படக்கூடியவன் யாரு? ரெண்டாவது விதத்துல இருக்கான். மூணாவது, தவறு செய்துவிட்டு தான் செஞ்ச தவற ஒத்துக்கவே மாட்டான். நானும் அப்படிலாம் செய்யவே இல்லைப்பா, நானும் அப்படிலாம் செய்யவே இல்லை. செஞ்சிருப்பான். ஆனா என்ன சொல்லுவான்? நானும் அப்படிலாம் செய்யவே இல்லையே, என்ன செய்வான்? அடிச்சு பேசுவான். இது மூணாவது விதம். இது மூணாவது விதம். நாலாவது ஒரு விதம், தன்னுடைய தவறை உணர்ந்து வருந்தி உடனே என்ன செய்வான்னு சொன்னா பாவ மீட்சி செய்வதற்கான முயற்சிகளில் இறங்கி விடுவான். மொத்தம் எத்தனை? நாலு. இப்ப நாலு வழங்கிச்சா? ஒன்னாவது வந்து தான் செய்தது தப்பா ரைட்டா தெரியவே தெரியாது அவனுக்கு, அப்படி ஒரு மனுஷன். ரெண்டாவது தவறு செய்து விட்டு வருத்தப்படுவாங்க, வெறும் வருத்தம் மட்டும் படுவாங்க, அப்படி வருத்தப்பட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. மூணாவது தவறு செய்து விட்டு தவறை ஒத்துக்கொள்ளவே மாட்டான், நான் செய்யலன்னு சொல்லுவான் அவன் மூணாவது. நாலாவது ஒருத்தன் இருக்கிறான், தவறு செய்யறான், தவறுன்னு அவனுக்கு தெரியும், என்ன செய்வான்? அதுக்காக வேண்டி வருத்தமும் படுவான், அதற்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல கரமேந்தி ரப்பிடத்துல பாவ மன்னிப்பும் கேட்பான். இப்படி நாலு விதத்துல மனிதர்கள் தவறு செய்யக்கூடிய விதத்துல இருக்கிறாங்க. இந்த நாளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி பாருங்க, இப்போ மனிதன் சொன்னாலே யாரு? மனிதன்னா யாரு? மனிதன் சொன்னாலே ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ் பிரகாரம் தவறு செய்யக்கூடியவன் தான். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு ஹதீஸ் ஒன்று இருக்கு. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நம்மெல்லாம் அடிக்கடி கேட்டிருப்போம், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன் வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன. என்ன சொல்றாங்கன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிச்சல மனிதர்கள்லேயே அவங்களிலேயே அவங்க வந்து எல்லாரும் பாவம் செய்யக்கூடியவங்க தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிச்சலங்கள், அவங்களுடைய வாரிசுகள், அவங்களுடைய பிள்ளைகள் தான் நம்மெல்லாம். நம்முடைய ஆரம்ப மனிதர் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுடைய மனைவி பேர் என்ன? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். எங்க சவுண்ட் வந்துச்சு லேசா? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இந்த பக்கம் சவுண்ட் வந்துச்சா? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அந்த ரெண்டு பேத்துக்கான வாரிசுகள் தான் கியாமத்து நாள் வரைக்கும் வர்ற மனிதர்கள் பூரா எல்லாமே. புரிஞ்சா? இவங்க எல்லாமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனா இவர்கள்ல சிறந்தவர்கள் யாரு அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா, வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன, தான் செய்த பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்கிறானே அவன்தான் சிறந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, அப்போ மனிதன் சொன்னா தவறு செய்யக்கூடியவன் தவற உணர்ந்துகிட்டால் அவன் சிறந்தவனாக மாறிவிடுகிறான். தவற உணர்ந்து பாவ மீட்சி கேட்டான்னு சொன்னா அவன் என்னவாக மாறுறான்? சிறந்தவனாக மாறி விடுகிறான். பாருங்க, ஒரு ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, அபி மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. நான் சொல்ற இந்த ஹதீஸை அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யப்சுது யதஹு பில்லைலி லியதூப முஸீஅன் நஹாரி.
அல்லாஹ் இது இந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் தனது கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் என்ன செய்யறான்? தன்னுடைய கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்கிறான்.
நீட்டிக்கொண்டே
எதற்காக வேண்டி? இரவு நேரத்திலே பாவம் செய்தவன், இரவு நேரத்திலே இருட்டு, இப்ப யாருக்கும் தெரியாது, இருட்டுல திருடுறான், கொள்ளை அடிக்கிறான், மது குடிக்கிறான், இன்னும் என்னென்னமோ பாவம்லாம் நிறைய பண்றான் இல்ல. அப்படி பாவம் செஞ்சவன் காலையில எந்திரிச்ச உடனே தௌபா செய்யறானான்னு சொல்லி அல்லாஹ் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கான். அல்லாஹ் என்ன செய்யறான்? எதிர்பார்த்து கொண்டே. முசி அந்நஹாரி, பகல் வந்துட்டா பகல் நேரம் போ அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, நைட்டு பாவம் பண்ணவன் தப்பு பாவத்துக்காக வேண்டி தௌபா செஞ்சிருவானான்னு சொல்லி எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறான் சொல்லி சொல்றாங்க. இன்னும் அடுத்த சொல்றாங்க, வ யப்சுத்து யதஹு பின்னஹாரி லியதூப முஸீஉல் லைலி ஹத்தா தத்லுஅ ஷம்சு மின் மக்ரிபிஹா. அதே போல ஒருத்தன் பகல்ல பாவம் செய்யறான், பகல்ல என்ன செய்யறான்? பாவம் செய்யறான். பாவம் செஞ்சுட்டான். இப்போ அவனை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இப்போ அல்லாஹ் என்ன செய்யறான்? எதிர்பார்க்கிறான். இரவு நேரத்துல பாவம் செஞ்சவனுக்கு சூரியன் மறைகிற வரைக்கும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எது வரைக்கும்? சூரியன் மறைகிற வரைக்கும் எதிர்பார்க்கிறான். இல்லைன்னு சொன்னா மலக்குகளை கூப்பிட்டு ஒரு பாவம்னு எழுதிருன்னு சொல்லிடுறான் அல்லாஹ். ஒரு பாவத்தை அவன் பேர்ல எழுதுன்னு சொல்லிடுறான். இப்போ பகல்ல பாவம் செஞ்சவனை அடுத்து சூரியன் உதயமாகிற வரைக்கும் அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். அவன் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டான்னு சொன்னா அல்லாஹ் மன்னிச்சிடுறான். அதை எழுதுறது இல்லை, அல்லாஹ் அப்படியே விட்டுடுறான். ஆனா கேட்காம விட்டுட்டு அந்த தவறுலையே மீண்டும் இருக்கிறான்னு சொன்னா ஒரு பாவத்தை எழுதுங்கள். மலக்குகளுக்கு அல்லாஹ் உத்தரவு போடுறான். மலக்குகளுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? உத்தரவு போடுறான். என்ன உத்தரவு போடுறான்?
பாவங்களை
ஒரு பாவத்தை எழுத சொல்லி, ஒரு பாவம்னு சொல்லி எழுது. அதே நன்மையை செஞ்சான் அப்படின்னு சொன்னா, ஒரு நன்மையை செஞ்சான், 2 ரக்கா தொழுதான், ரெண்டே ரெண்டு ரக்காத்து நைட்ல தொழுதான், அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா உடனே 10 நன்மையை எழுது. எத்தனை நன்மை? 10 நன்மையை எழுதுன்னு சொல்லி அல்லாஹ் மலக்குகளுக்கு உத்தரவு போட்டுறான். பகல்ல ஒரு 10 ரூபா சதக்கா பண்ணான், 10 ரூபா தான் செஞ்சான், ஏழைகளுக்கு கொடுத்தான், இல்ல ஒரு மதரசாவுக்கு, அல்லது ஒரு பிள்ளை படிப்புக்கு, ஒரு மருத்துவ செலவுக்கு, இல்ல பள்ளிவாசலுக்கு, இப்படி எதுக்காவது அந்த காசை கொடுத்தான். உடனே அல்லாஹ் என்ன சொல்றான்? 10 ரூபா கொடுத்துருக்கானா, நீ 100 ரூபான்னு சொல்லி எழுது. 10 மடங்கு கூட்டி என்ன செய்யுன்னு சொன்னா 10 நன்மைகளை எழுது. 10 ரூபாய்க்கு 10 இன்ட்டு 10னா எவ்வளவு வருது? 100. 100 வருகிறது. 100ன்னு சொல்லி எழுதுன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிடுறான். பத்தியா அல்லாஹ்வுடைய கருணை பத்தீங்களா? அல்லாஹ் என்ன செய்யறான்? தொடர்ந்து நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறான். பாவம் செய்தாலும் கூட இவன் மன்னிப்பை கேட்பானா என்று சொல்லி அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்பது நாம் இந்த ஹதீதுகளிலே தெரிந்து கொள்ளுகிற செய்தியாக இருக்கிறது. பாருங்க, தவறுகளை ஒப்புக்கொள்றவன் தான் மனுஷன். தவறுகளை ஒப்புக்கொள்றவன் தான் மனுஷனா இருக்க முடியும். தவறுகளை ஒப்புக்கொள்ளலேன்னு சொன்னா அவன் மிருகத்தை விட கேடு கெட்டவன். மிருகத்தை விட தவறு செய்யறான். தவறு செய்யறதுங்கிறது அல்லாஹ் அப்படித்தான் நம்மளை படைச்சிருக்கிறான். அல்லாஹ் அப்படித்தான் நம்ம என்ன செஞ்சிருக்கிறான், நம்ம அந்த வடிவத்துல தான், அந்த ரூபத்துல தான், அந்த விஷயங்களை உள்ள கொடுத்து தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா நம்மளை படைச்சிருக்கிறான். ஆனா தவறை என்ன செய்யணும்னு சொன்னா ஒப்புக்கொண்டு அதிலிருந்து வெளிவருவதற்கான முயற்சிகளை செய்யணும். ஒரு ஹதீஸ்ல பாருங்க, புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஇன்னல் அப்த, அடியான், நிச்சயமாக ஒரு அடியான், இது அத்தரஃப பிதம்பிஹி, நான் செய்தது பாவம் என்று அவன் அறிந்து கொள்வான் என்று சொன்னான். நான் செஞ்சது பாவம் அப்படின்னு அவனுக்கு தெரியுது, நான் செஞ்சது பாவம் சொல்லி அவனுக்கு தெரியுது. அப்படி தெரிஞ்ச உடனே என்ன செய்யறான்? சும்மா தாப, அப்படி மனசுக்குள்ள வந்த உடனேயே வருத்தப்பட்டு சும்மா தாப அல்லாஹ்விடத்துல கரம் ஏந்திட்டான். கரம் ஏந்திர உடனேயே தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் உடனே அவனை மன்னிச்சிடறான். அல்லாஹ் உடனே என்ன செய்யறான்? அவனை மன்னித்து விடுகிறான். இதுதான் மனித இயல்பும் அல்லாஹுடைய இயல்புமாக இருக்கிறது. மனிதனுடைய இயல்பு இப்படி இருக்கணும் அல்லாஹ் எதிர்பார்க்க. எப்படி இருக்கணும்? பாவம் செஞ்சிட்ட, உன்னை அறியாம செஞ்சிட்ட, இப்படி பாவம் செஞ்சேன்னு தெரிஞ்சுக்கிட்ட, தெரிஞ்ச உடனே என்ன செய்யுன்னு சொன்னா அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேளு. கேட்ட உடனே அல்லாஹ் தாபல்லாஹு அலைஹி, அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்றாங்க. அல்லாஹ் குர்ஆன்லயும் சொல்றான் பாருங்க, ரெண்டாவது அத்தியாயம் 222வது வசனம். ரெண்டாவது அத்தியாயம் 222வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தத்தஹிரீன். அல்லாஹ் யாரெல்லாம் தான் செய்த பாவத்துக்காக வேண்டி தௌபா செய்கிறார்களோ அவர்களை நேசிக்கின்றான். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன, தௌபா செய்யக்கூடியவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். யாரை விரும்புறான் அல்லாஹ்? பாவத்தை செஞ்சுட்டு மௌத்தா போற வரைக்கும் அதை பத்தி கவலையே படாம அப்படியே மௌத்தா போறானே அவனை அல்லாஹ் விரும்புறதல்ல. பாவம் செய்தான், இரவுல பாவம் செஞ்சான், பகல்ல எரிஞ்சு வருத்தப்படுறான். பகல்ல பாவம் செஞ்சான், நைட்ல வருத்தப்படுறான். இன்னைக்கு பாவம் செஞ்சான், நாளைக்கு வருத்தப்படுறான். அதை விட்டு வெளியே வரணும்னு துடிக்கிறான். அதை விட்டு வெளியே வரணும்னு சொல்லி துடிக்கிறான். வெளியே வர்றதுக்கான முயற்சிகளை செய்யறான். அவனை அல்லாஹ் விரும்புகிறான். யாரை விரும்புறான் அல்லாஹ்? எவனை? அந்த பாவத்திலிருந்து வெளிவர வேண்டும் என்று யார் பாவ முயற்சி கேட்கின்றானோ வருத்தப்படுகிறானோ அவனை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான், வயுஹிப்புல் முத்தத்தஹிரீன், பாவத்திலிருந்து யார் தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுகிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் விரும்புகிறான். பாவத்திலிருந்து தன்னை பரிசுத்தப்படுத்திக் கொண்டவர்களையும் பரிசுத்தமாக இருப்பவர்களையும் அல்லாஹ் என்ன செய்றான்னு சொன்னா விரும்புகிறான் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா.
சூரத்துல் பக்ராவிலே 222வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லித் தர்ற செய்தியை பார்க்கிறோம். அதே போல பாருங்க, புகாரியில இன்னொரு செய்தி பதிவாகி இருக்கிறது. என்ன சொன்னா, இன்னல் முஃமின யரா துனுபஹு கஅன்னஹு காயிதன் தஹ்த ஜபலின் யகாஃபு ஐ யகஅ அலைஹி. என்னன்னு சொன்னா, ஒரு மனுஷன் அவனுடைய பாவத்தை இப்படி பார்க்கிறான். அவனுடைய பாவத்தை எப்படி பார்க்கிறான்னு சொன்னா, ஒரு மலை, ஒரு பெரிய மலை. என்ன மலை? உஹது மலைன்னு வச்சுக்கலாமா, இல்ல இமயமலை வச்சுக்கலாமா? இமயமலை தான் பெரிய மலை. எவரெஸ்ட் சிகரம் தானே பெருசா இருக்கு. இப்ப நம்ம படிக்கும் போது அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. அதை விட பெருசும் இருக்கும், மனுஷனுக்கு தெரியாம இருக்கலாம், புரியுதா? இமயமலையை வச்சுக்குவோம். அப்படி ஒரு மலைக்கு கீழே உட்கார்ந்து இருக்கிறான். பாவம் செஞ்சவன் இவன். யார் இவன்? பாவம் செஞ்சிட்டான். பாவம் செஞ்சுட்டு இப்போ இவன் நினைக்கிறான், இப்போ நான் ஒரு மலைக்கு கீழே இருக்கிறேன். அப்படி உட்கார்ந்து இருக்கும் போது மலையை அப்படி திரும்பி பார்க்கிறான். இந்த மலை என் மேல விழுந்தா என்ன ஆகிறது? இந்த மலை என் மீது விழுந்தா எப்படி இருக்கும்? என்ன ஆகும்? மலை அப்படியே சரிஞ்சு விழுந்துச்சு அவன் மேல, எப்படி இருக்கும்? இவன் இருக்கிறது இவ்வளோண்டு இப்படிதான் இருப்பான். மலையை கணக்கு பண்ணும்போது இப்படிதான் இருப்பான். மலைங்கிறது இப்படி இருக்கும். அவன் மேல வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? காணா போயிடுவான். இவன் நினைக்கிறான் நம்ம காணா போயிடுவோமே அப்படின்னு நினைக்கிறான். எப்படி? அப்ப இவன் பாவத்தை அது மாதிரி நினைக்கிறான். பாவம் செஞ்சிருக்கிறோம், இந்த மலை நம் மீது விழுந்து விடுமோ, நாம் பாவம் செய்திருக்கிறோம், இந்த மலை நம் மீது விழுந்து விடுமோ என்று அவன் என்ன செய்வான்னு சொன்னா வருத்தப்படுவான், பயப்படுவான், அச்சப்படுவான். இவன் தான் ஒரு சிறந்த மூமினாக இருக்கிறான். பாவம் செஞ்சுட்டு அட போடா, என்ன பெருசு, இதை விட பெரிய பாவம்லாம் அவன் செய்யலையா இவன் செய்யலையா சொல்றானா இல்லையா, நான் என்ன பெருசா செஞ்சுட்டேன், அவன் செய்யாதே நான் செஞ்சேன் அப்படிலாம் சொல்ற மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா, பார்க்கிறோமா இல்லையா? அப்படி இருப்பவனே அல்லாஹ் விரும்புவதில்லை. எப்படி விரும்புறான்? இந்த மலை என் மீது விழுந்து விடுமோ? உதாரணத்துக்கு மலை, வேற மாதிரியான சிந்தனைகள்லாம் சிலருக்கு ஓடும். டூ வீலர்ல போயிட்டே இருக்கும். இவனுக்கு செஞ்ச பாவம் ஞாபகத்துக்கு வருது. இப்போ இவன் செஞ்ச பாவம் இவனுக்கு இப்ப ஞாபகத்துக்கு வருது. அல்லாஹ் நம்முடைய பாவத்தின் மூலமாக போகும்போது ரோட்ல ஏதாவது நமக்கு விபத்தை ஏற்படுத்திடுவானா? சிலருக்கு சிந்தனை அப்படியே ஓடும். சிலருக்கு என்ன செய்யும்? அது மாதிரியான சிந்தனைகள்லாம் உண்மையான மூமின்களுக்கு பாவம் செய்திருந்தாலும் அடுத்து அல்லாஹ்வுடைய அந்த அச்சம் பயம் அவன் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் உண்மையான மூமினாக இருக்கிறான்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர் சொல்றாங்க. அடுத்து சொன்னாங்க வல் ஃபாஜிரு. ஆனா அதே சமயத்துல பாவம் செய்துகிட்டே இருப்பான், பாவத்தை பற்றி கவலையே பட மாட்டான். அப்படிப்பட்டவன் யரா துனுபஹு, அவனுடைய பாவத்தை இப்படி பார்ப்பான். எப்படின்னு சொன்னா கதுபாபி மர்ர அலா அன்ஃபிஹி, அவன் மூக்குல வந்து ஒரு ஈ உட்காந்துச்சு.
அவன் மூக்குல என்ன உட்காந்துச்சு? ஒரு ஈ வந்து உட்காந்துச்சு அப்படின்னா அது என்னாச்சு? அந்த ஈ பறந்து போயிடுச்சு. அட அவ்வளவுதான் போடா. அது மாதிரி அவன் பாவத்தை நினைப்பான். அது மாதிரி என்ன செய்வான்? ஒரு பெரிய பாவத்தை செஞ்சுட்டு மூக்குல ஈ உட்கார்ந்த ஈ உட்கார்ந்து அந்த உட்கார்ந்த ஈய அப்படி ஓட்டுற மாதிரி என்ன செய்வான்னு சொன்னா சாதாரணமாக அவனுடைய பாவத்தை நினைப்பான் என்று இவன் ஃபாஜிராக இருக்கிறான். இவன் யாராக இருக்கிறான்? ஃபாஜிர்னு சொன்னா பெரும்பாவியாக இருக்கிறான். நாளை அல்லாஹுவால் தண்டிக்கப்படக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, பாருங்க, தவறுகளை பொருட்படுத்தாமல் அடுத்தவர்கள் மீது பழி போடக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. தான் பாவம் செஞ்சுட்டு அடுத்தவங்க மீது என்ன செய்வாங்கன்னு சொன்னா அப்படியே தூக்கி அவங்கள போட்டுருவாங்க. அட ஏன்டா பேசுறேன்னு சொன்னா பேசிக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. ஏன்டா பேசுறேன்னா அது நான் பேசுறது பாருங்க, இவன் தான் இவன் தான். என்ன செய்வாங்க? காட்டுறமா இல்லையா? நடக்குதா இல்லையா? அது மாதிரி பக்கத்துல என்ன செய்வான்னு சொன்னா பாவத்தை தூக்கி அவன் மேல போட்டுருவான். இவனும் இப்படிப்பட்ட மனிதர்களும் இருக்கிறாங்க. பாருங்க, ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அன்பிற்கினியவர்களே, எப்படி அந்த மலையை சொன்னோமோ அதே போல இவன் நினைப்பான் அந்த பாவத்திலிருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு யார் வழியாவது பழிய போட்டு தான் தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற என்ன செய்வான்னு சொன்னா இவன் நினைப்பான், நினைச்சு தப்பிக்க பார்ப்பான். ஆனா அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா இவனை பிடித்து விடுவான். பழி போல நினைக்கிறான் அல்லவா, இங்க உலகத்துல வேணா பழிய போட்டு தப்பிச்சுட்டு போயிடுவான். நாளைக்கு அல்லாஹ் என்ன செய்வான்? அங்க வச்சு பழி போட்டுட்டா பாவம் செஞ்சு பத்தாதுன்னு அடுத்தவன் மீது வேற பழிய நீ போட்டுட்டு வந்தியா அப்படி என்ன செய்வான்னு சொன்னா அல்லாஹ் பிடித்து விடுவான் என்பது அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக மனிதன் பாவம் செய்வான், ஆனால் செய்தால் என்ன செய்யணும்? தௌபா செய்ய வேண்டும். பாவம் செய்யறான், செஞ்சா என்ன செய்யணும்? தௌபா செய்யணும். ஒரு உதாரணத்திற்கு பாருங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம். யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் எங்க கொண்டு போய் முதல்ல விட்டான்? சொர்க்கத்துல அல்லாஹ் விட்டு வச்சிருந்தான். யார் யார? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் கொண்டு போய் உள்ள விட்டு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி வச்சிருந்தான். லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினல் ஸாலிமீன். இங்க பாருப்பா, இங்க ஒரு மரம் இருக்கு, இந்த மரத்துல இந்த கனிகள்லாம் இருக்கு, இந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்க வேண்டாம், இந்த மரத்தின் பக்கம் நீங்க என்ன செய்யக்கூடாது, நெருங்கவே கூடாது சொல்லி வச்சாங்க. மரத்துல நல்ல பழங்கள்லாம் இருக்கு, நெருங்கக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. நம்மள்ட்ட அப்படி சைத்தான் கெடுத்துட்டான் பத்தியா, செய்தியெல்லாம் வரலாறுலாம் ஞாபகம் இருக்கு. அது மாதிரி சைத்தான் கெடுத்துட்டான். வரலாறுக்குள்ள நம்ம போக வேண்டாம், ரொம்ப நீண்டும். சைத்தான் கெடுத்தாச்சு. இப்போ அல்லாஹ் தூக்கி பூமியில போட்டுட்டான். எங்க போட்டான்? இப்போ சொர்க்கத்துல இருந்தவங்களை தூக்கி அல்லாஹ் எங்க போட்டான்? இந்த பூமியில போட்டுட்டான். இப்போ இவங்க என்ன செய்றாங்கன்னா அழுது மன்றாடுறாங்க, மண்டாடுறாங்க, மண்டாடுறாங்க. அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறாத அல் அராஃப்ங்கிற அத்தியாயத்துல 23வது வசனத்துல, அல் அராஃப் அப்படிங்கிற அத்தியாயத்துல 23வது வசனத்துல அந்த அவங்க எப்படி துவா கேட்டாங்கங்கிற செய்தியை அல்லாஹ் சொல்றான். நாம அடிக்கடி அந்த துவா ஓதுவோம், எல்லாரும் ஓதுவோம். காலான்னு சொன்னா அந்த ரெண்டு பேரும் துவா கேட்டாங்க. யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் துவா கேட்டாங்க. ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். ரப்பே, எங்கள் நஃப்ஸுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ நெருங்க வேணாம்னு சொன்ன, நாங்கள் சைத்தானு கொஞ்சோடு அந்த ஊசலாட்டத்தில் போயிட்டு அந்த மரத்தின் பக்கம் நெருங்கி ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டோம், எங்களுக்கு நாங்களே எங்களோட அந்த நஃப்ஸுக்கு அநியாயம் பண்ணிக்கிட்டோம், நீ மன்னிக்கணும்னா யார் மன்னிக்க முடியும்? அல்லாஹ் நீ தாண்டா மன்னிக்கணும் எங்களை, எங்க மீது கிருபை செய்டா அல்லாஹ், எங்க மீது கிருபை செய்டா அல்லாஹ். அப்படி இல்லைன்னு சொன்னா நான் நஷ்டவாளியிலேருந்து ஆகிடுவோமே, நஷ்டவாளிகளாக நாங்கள் ஆகிடுவோமேன்னு சொல்லி துவா செஞ்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் மன்னிச்சான் அப்படிங்கிறது வரலாறாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இது ரெண்டு உதாரணம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம், அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறுக்குள்ள நான் போகல, அவங்களும் அதே போல என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா கோபத்துல, நம்ம கடந்த ஜும்மாலே ஜும்மாலே பேசணும்னு நினைக்கிறேன், கோபத்துல தங்களுடைய அந்த தௌராத்து ஏடு இருக்கு பத்தியா, அதை தூக்கி அப்படி வீசினாங்க. அது 40 துண்டுகளாக உடைந்தது. எத்தனை துண்டா உடைஞ்சிச்சு? 40 துண்டுகளாக உடைந்தது. என்னன்னு சொன்னா சாமிரி அப்படிங்கிறவன் இங்க அந்த தங்க நகைகளை வச்சு என்ன பண்ணான்னு சொன்னா ஒரு காளை கன்றை உருவாக்கி ஜிப்ரீல் இஸ்லாமுடைய பாதம் பட்ட அந்த மண்ணை எடுத்து அந்த தங்கத்தால் செஞ்சு வச்சிருக்கிற காளை கன்றுடைய வாயில போட்ட உடனே அந்த காளை கன்று கத்த ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுச்சு? கத்துது. இயல்பா உயிர் வந்து கத்துது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அங்கேயிருந்து திரும்பி வந்து பார்த்தா எல்லாரும் அதை வணங்கிட்டு இருக்கிறாங்க. அங்க ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தம்பி சகோதரர் அண்ணனா தம்பியா அவங்க விட்டுட்டு போயிருந்தாங்க. அவங்கள முடிய பிடிச்சி ஆட்டி என்ன பண்ணாங்கன்னு சொன்னா தாடியை முடியை பிடிச்சி ஆட்டி என்னையா பண்ணிக்கிட்டு இருந்த நீயே, இங்க எல்லாரும் காலகண்ணை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு கையில இருந்த அந்த தௌராத் வேதத்தை அப்படி தூக்கி வீசிட்டு முடியை பிடிச்சி ஆட்டினாங்க. அது 40 துண்டா உடஞ்சி போச்சு. அல்லாஹ் அதுக்கு பாட என்ன பண்ணான்னு சொன்னா 40 நாளைக்கு நோம்பு வைங்க, தொடர் நோம்பு வைங்க, ராத்திரியும் பகலுமா நோம்பு வைங்கன்னு அல்லாஹ் சொல்லி சொன்னான். அப்ப இவன் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு துவா செய்யறாங்க. காலை ரப்பி இன்னி ஸலம்து நஃப்ஸி ஃபக்ஃபிர் லீ, ரப்பே நான் எனக்கு நான் அநியாயம் செய்து கொண்டேன், நீ மன்னிச்சிடுறா அல்லாஹ், நீ மன்னித்து விடுறா அல்லாஹ்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் மன்னிச்சான். ஃபகஃபர லஹு, அல்லாஹ் அவர்களுக்கு மன்னிப்பை வழங்கினான். இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம், அந்த அல்லாஹ் மிகப்பெரிய மன்னிப்பாளனாக ரஹீமாக இருக்கிறான்னு சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல அல் கஸஸ் என்ற அத்தியாயத்தில் 16வது வசனத்தில் அல்லாஹ் இந்த செய்தியை சொல்லி தர்றதை பார்க்கிறோம். அதே போல இன்னொரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். யூனுஸ் அலைஹி ஸலாம் தெரியுமா நமக்கு? அவங்க எங்க இருந்தாங்க? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எங்க அவங்க அல்லாஹ் கொண்டு போய் எங்க வச்சிருந்தான் அவங்கள சொல்லுங்களேன்? மீன் வயிற்றுல அல்லாஹ் வச்சான். அந்த வரலாறு தான் சொல்றேன், பெரிய வரலாறு, அது உள்ள போக வேண்டாம். போ அப்படி மீன் வயிற்றுல கொண்டு போய் அல்லாஹ் வச்சுட்டு உள்ள உட்காந்துக்கிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, மீன் வயிற்றுக்குள்ள இருந்துகிட்ட கபர்ல ரெண்டு கபர் அவங்களுக்கு. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மட்டும் எத்தனை கபரு? ரெண்டு கபரு. ஒண்ணு மீன் வயிற்றுக்குள்ள, அப்புறம் வெளியே வந்து மௌத்தா போன பாடு மண்ணுக்குள்ள. ரெண்டு கபரு அவங்களுக்கு மட்டுமே. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் உள்ள உட்கார்ந்துகிட்டு அது அல்லாஹ் என்ன செய்யறான்னு சொன்னா, சூரத்துல் அன்பியா அப்படிங்கிற அத்தியாயத்துல 87வது வசனத்துல அந்த செய்தியை சொல்றான். நான் அந்த வசனத்துடைய கடைசியை மட்டும் சொல்றேன். அல்லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நம்ம அடிக்கடி இதை ஓதுறோமா இல்லையா? லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். ரப்பே, தெரியாம பாவம் செஞ்சுட்டேன்டா அல்லாஹ், நீ பரிசுத்தமானவன்டா அல்லாஹ், நீ நான் தானே பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடுறா அல்லான்னு சொல்லி மீன் வயிற்றுக்குள்ள இருந்துகிட்டு செஞ்சுக்கிட்டே திக்ர் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அல்லாஹ் அப்புறம் என்ன பண்ணான்னு சொன்னா மீன் வயிற்றுலேருந்து வெளியாக்கி வச்சான் அப்படிங்கிறத வரலாறாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த சஹாபாக்கள் அப்படி இப்படின்னு நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம சுருக்கமாக விளங்கிக்குவோம். மனிதன் தவறு செய்யக்கூடியவன் தான், ஆனால் தவறுக்காக வேண்டி மன்னிப்பு கேட்பவன் தான் சிறந்த மனிதனாக இருக்கிறான். எப்படி நபிமார்கள் தங்களுடைய அந்த சருகுதலுக்காக வேண்டி தங்களுடைய வாழ்க்கையிலே என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, எப்படி அந்த பாவ மன்னிப்பை கேட்டார்களோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எப்படி பாவ மன்னிப்பு கேட்டார். ரசூலுல்லாஹ் பாவமே செய்யாதவங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிய பாவம் பெரிய பாவம் எல்லா பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா சஜிதாவுல இருந்துகிட்டு துவா செய்வாங்க. சஜிதா வந்துகிட்டு அல்லாஹும்ம கஃபிர்லி தம்பி குல்லஹு, எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறா அல்லாஹ், ஒரு பாவமும் இல்லை ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு பாவம் இல்லை, ஆனா எல்லா பாவத்தையும் மன்னிச்சிடுறா அல்லாஹ். ரிக்கத்தன், அது சிறிய பாவமா இருந்தாலும் சரி, வஜில்லஹு, அது பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, ரிக்கஹு வஜில்லஹு, அது சிறிய பாவமோ பெரிய பாவமோ அதை மன்னிச்சிடுறா அல்லாஹ். இல்ல அவ்வலஹு ஆஹிரஹு, ஆரம்பத்தா செஞ்சு ஆரம்பமா இருந்தாலும் சரி கடைசியா இருந்தாலும் சரி அதையும் மன்னிச்சிடுறா அல்லாஹ். அப்படி வ அலானியத்துஹு வ சிர், அதே போல வெளிரங்கமாக பகிரங்கமாக இருந்தாலும் சரி, மறைமுகமாக செஞ்சிருந்தாலும் சரி, அதையும் மன்னிச்சிடறான் அல்லான்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க எப்படி பாவ மன்னிப்பு கேட்டாங்களோ அப்படி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்போம். அல்லாஹ் நம்முடைய அந்த பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவங்களை மன்னித்து நாளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.